அதாவது மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற 3 வேளாண் சட்ட திருத்தங்களை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி தான் கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது 33வது நாளை எட்டியிருக்கிறது. மத்திய அரசு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியும் இதுவரை அந்த போராட்டத்திற்கு முடிவு கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான். நாளைக்கு மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இதற்காக மத்திய அரசும் விவசாய சங்க பிரதிநிதிகளும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதே நிலையில் விவசாயிகளுடைய போராட்டம் என்பது ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஜந்தர் மந்தர் இடத்தில் கடந்த 20 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் KC Venugopal, அதே போன்று எம்பியாக இருக்கின்ற ManickamTagore ஆகியோர் வந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி மற்றும் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியினுடைய உத்தரவின் பேரில் தற்போது அவர்கள் வந்து இந்த பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்த எம்பி எம்எல்ஏக்களை நேரடியாக வந்து சந்தித்து அவர்களிடம் பேசியிருக்கிறார்கள். ManickamTagore இப்போது நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம். சார், இந்த பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்த எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் எத்தனை நாட்களாக இந்த போராட்டத்தில் இருக்கிறாங்க? காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு?
இந்த 3 கருப்பு சட்டங்களை எதிர்த்து என்று விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்தார்களோ அவர்களை என்று மோடியினுடைய காவல்துறை நிறுத்தி அவமானப்படுத்தி அவர்களை கடந்த 33 நாட்களாக அமர வைத்தார். அன்றிலிருந்து பஞ்சாபினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களும் இங்கு தர்ணாவிலே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த டெல்லி அரசு, அதுவும் மோடி அரசுக்கு கேட்காத மோடி அரசுக்கு கேட்கக்கூடிய தூரத்தில் இருந்து அவர்களுடைய எதிர்ப்புகளை தொடர்ந்து சத்தியாகிரக முறையில 33 நாட்களாக அவர்கள் இந்த போராட்டத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் அவர்களும் பொருளாளர் திரு பன்சல் அவர்களும் நானும் இப்பொழுது அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய உத்தரவின் பேரில் அவர்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவும் அவர்களுடைய தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட அவர்களுடைய இந்த குளிரிலே படுத்து கிடக்கிறார்கள். 30 நாட்களாக நாடாளுமன்ற கட்டடத்துக்கு பக்கத்திலே புதிய கட்டடம் கட்டப்போகின்ற இந்த அரசு அவர்களை பற்றி அவர்களை கூப்பிட்டு அழைத்து கூட பேசாதது வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு.
ஸோ இப்போ ஒன்லி பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்த எம்பி எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்பி எம்எல்ஏக்கள் பல மாநிலங்களில் இருப்பாங்க. அவங்க எல்லாம் தொடர்ந்து இது போன்று போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அந்தந்த மாநிலங்களிலே காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல வகையிலே தமிழகத்திலே ஏற்களவு பேரணி நடத்திருக்கிறோம், பல இடங்களிலே உண்ணாவிரத போராட்டம் நடத்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தமட்டிலே மக்களுடைய குறிப்பிட்ட விதத்திலே உழவர்களுடைய உழவு செய்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்வதிலே காங்கிரஸ் கட்சி முன்னின்று நடக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் யாத்திரை நடத்தினார். இப்படி தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி விவசாயிகளோடு நிற்கிறது என்பதை தெளிவாக சொல்கிறேன்.
ராகுல் காந்தி தலைமையில 2 தினங்களுக்கு முன்பு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்தை நேரடியாக சந்தித்து 2 கோடி பேர் கையெழுத்திட்ட அந்த மனுக்களை வந்து கொடுத்திருக்கிறார். உடனடியாக இந்த 3 சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி, ஆனால் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வந்து குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து வராத ஒரு சூழ்நிலையில் அன்னைக்கே ராகுல் காந்தி பேசும்போது என்ன சொன்னார்னா, எங்களை வந்து இந்த விவசாயிகளை நேரடியாக சந்தித்து பார்க்க விட மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு புகாரை அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போல தெரிவிச்சாரு. அதன் பிறகு